ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம மிராக்கல் டைம்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னு உங்களுக்கு தெரியும். 12ஆம் தேதி வருது. 11ஆம் தேதியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான லாஸ்ட் டேட் 11ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட. ஸோ இன்னும் ஒரு 3 நாள் தான் உங்களுக்கு டைம் இருக்குது. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். சரிங்களா? வழக்கம் போல் நான் உங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் என்னென்னா, Navamooligai யாகத்துக்கு நீங்கள் பெயர்கள் கொடுக்குறவங்க மறக்காமல் இப்போ நீங்கள் எந்த ஊரில் வசிச்சிட்ருக்கீங்களோ அந்த ஊர் பேர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி கொடுங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியல, இது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீடியோலேயே இந்த வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்புனீங்கன்னா இதை பற்றின முழு விவரமும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தொடர்ந்து செய்கிறவங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ்லாம் தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது தெரியாது, என்னென்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். வந்துட்டு நம்மளோட சகோதரி ஒருத்தங்க அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இது வந்து சித்திரை அமாவாசை ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நாள் இது. இந்த நாளில் நம்ம தொடங்க வேண்டிய ஒரு விஷயம் இது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு, அவசர பதிவுன்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே கூட இதை நீங்கள் செய்யலாம். ரொம்ப பவர்ஃபுல், கட்டாயம் நம்ம இதை தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ராஜிமா. நான் வந்து கொஞ்சம் மாதங்களாகவே Navamooligai யாகத்துக்கு என் மகள் ஜனனி அவ திருமணத்துக்காகவும், என் மருமகள் அதாவது நந்தினி அவளுக்கு வந்து இந்த Navamooligai யாகம் எப்போ ஆரம்பித்தேன்னா, என் மருமகள் வந்து மகன் மருமகள் 2 பேரும் அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணம் நிச்சயிக்கப்பட்ட பிறகு என் மருமகளோட வேலை போயிடுச்சு. வேலை போயிடுச்சுன்னா அங்கேருந்து இங்கே வந்துட்டு திருமணம் செஞ்சுட்டு போக முடியாது. ஏப்ரலில் நிச்சயதார்த்தம் ஆச்சு, டிசம்பரில் கல்யாணம் வச்சுருந்தோம். வந்து இங்கே கல்யாணத்துக்கே வர முடியாதவங்க, அதான் வந்தால் திரும்பி போக முடியாது. ஏன்னா வேலை இருந்தால் தான் அந்த வீசா ப்ராசஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அப்போ என் மருமகளுக்கும் வந்து இது ஆரம்பித்தேன். வருங்கால மருமகளுக்கு அவளுக்கும் சேர்த்து Navamooligai யாகம் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து ஒரு 2 Navamooligai யாகம் தான் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே அம்மா Varahi வந்து அவளுக்கு ஒரு நல்ல வேலையை வாங்கி கொடுத்துட்டா. ஸோ 2 தானே ஆயிருக்கு. அப்புறம் இனிமேல் தொடர்ந்து நான் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன், அதை அப்படியே கல்யாணத்துக்குன்னு மாத்திரவான்னு. அப்புறம் நீங்கள் சரின்னு சொல்லியிருந்தீங்க. அதன்படி அவளுக்கும் வந்து அந்த ஃபிக்ஸ் பண்ண கல்யாணம் நல்லபடியாக நடக்கணுங்கிற பிரார்த்தனையோடு அவளுக்காகவும் ஒவ்வொரு பஞ்சமிக்கும் கொடுத்துட்ருந்தேன், மருமகள் மகள் 2 பேருக்காகவும். ஸோ மருமகளோட கல்யாணம், அதாவது என் மகனோட கல்யாணம் ரொம்ப அருமையாக இந்த டிசம்பர் 7ஆம் தேதி அந்த அன்னை Varahi நடத்தி கொடுத்துட்டாங்க. அதனால் அனந்த கோடி நன்றிகள் அண்ட் நமஸ்காரங்கள் முதல்ல அம்மா Varahiக்கு, அப்புறம் அதுக்கு உறுதுணையாக இருந்த நீங்கள் உங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேம்மா.
அதுபடி அதே மாதிரி என்னுடைய மகளுக்கும் கண்டிப்பாக அந்த அம்மா வந்து சீக்கிரமே வந்து கல்யாண வரத்தை கொடுத்துருவாங்கன்ற நம்பிக்கையோடு நான் அப்படியே தொடர போகிறேன். மகளுக்கு இனிமே வந்து திருமணத்துக்காக தொடர போகிறேன். மருமகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கறதுக்காக தொடர போகிறேன். ரொம்ப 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 நன்றி ராஜீவா. நீங்கள் பண்ணுறது ஒரு பெரிய தொண்டு. அதனால் உங்கள் குடும்பத்துக்கே வந்து தாயோட அருள் நிறைய கிடச்சி நிறைய நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கணும். Thank you so மச்மா.
நன்றிம்மா, மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் பொண்ணோட விஷயமும் நல்லபடியாக நிறைவேறணும். சீக்கிரம் அந்த குட் நியூஸையும் நீங்கள் சொல்லணுங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இன்றைக்கி வந்து நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் தீப ஒளியில் அன்னையோட முகம் எப்படி தெரியுதுங்கிறது இப்போ நீங்களே பாருங்கள். அந்த சகோதரி அனுப்பியிருக்காங்க. டெய்லியும் Varahi அன்னை ஒரு ஒருத்தர் வீட்டில் போய் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத காமிச்சிட்டே இருக்காங்க. நம்மளோட பதிவில் தொடர்ந்து இந்த மிராக்கிள்ஸ்லாம் நிறைய காமிச்சிருக்கேன். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் ஒரு ஒரு வீட்லையும் எப்படி வராங்கன்றது. அதே போல் தான் அவங்க வீட்லேயும் வந்திருக்காங்க. தீப ஒளியில் அவங்களோட முகம் அப்படியே வெளியில் அப்படியே வர மாதிரி அந்த முகம் வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இது நார்மலாக இருக்கும். கொஞ்சம் கூட நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் ரெண்டு கண், அந்த வாயெல்லாம் அப்படியே தீபத்துக்குள்ளேருந்து வெளியே வர மாதிரி அம்மா முகம் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கு. இப்போ அதை பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்குறீங்க இல்லையா? எப்படி இருக்குது பாருங்கள் அந்த முகம் அப்படியே Varahi அன்னையோட முகம் தெரியுது. உங்களுக்கும் வந்து Varahi அன்னையோட முகம் வந்து தெரிஞ்சுது அப்படின்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த விஷயம்ன்றது என்னென்னா, பணம் சம்மந்தப்பட்டது. பணம் தான் ஒருத்தருக்கு பயங்கரமான ஒரு விஷயமா இருக்கும். பணம் தாங்க பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. என்னென்னா, நிறைய பேர் பணம் சம்மந்தப்பட்ட தொழிலில் வந்து நீங்கள் இருக்கலாம். டெய்லியும் வந்து அன்னன்னைக்கு பணம் ரொட்டேஷன் பண்ணி அந்த மாதிரியான வேலைகள்லாம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால், வெளியில் நம்ம பணம் கொடுத்துருப்போம், அந்த பணம் வருமா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம சொந்தக்காரங்க கிட்ட, நம்ம அக்கா தங்கச்சி கிட்ட ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம அந்த இடத்துல இல்லைன்னு சொல்ல முடியாமல் வேற வழியே இல்லாமல் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பணம் நமக்கு திரும்பி வருமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்கும். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம சம்பளம் வாங்கின உடனே நமக்கு காசு இன்னைக்கு வந்திருக்கும், அடுத்த நாளே அந்த காசு எங்கே போகுதுன்னே தெரியாது. நிறைய விரைய செலவாகும். ஒன்றுமே இருக்காது. கடைக்கு போனால் அந்த காசு அப்படியே காலியாயிரும். 4000 ரூபாய் இருக்கா, 4000 ரூபாய் அன்னைக்கே காலியாயிரும். இந்த மாதிரி பணம் நம்மக்கிட்ட தங்காமல் நம்மளை விட்டு போயிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட பணம் நம்ம யாருக்காவது கொடுத்தாலும் சரி, இல்லை நம்ம செலவு பண்ணாலும் சரி, அது திருப்பி நம்மக்கிட்டேயே பல மடங்காக திருப்பி வர்றதுக்கான ஒரு விஷயம்தான் இந்த வீடியோ. இது வந்துட்டு நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா அதற்கு முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் செய்யணும், சரிங்களா? ஏன் இந்த அமாவாசையில் வந்து நீங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறேன்னா, ஒரு ஒரு அமாவாசையிலையும் இந்த விஷயத்தை நான் சொல்ல போகிற அந்த விஷயத்தை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது அமாவாசை, இன்னைக்கு அமாவாசை இருக்கு இல்லைங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பணம் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கீங்க, இல்லை இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இப்போ நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க, காசு எடுத்து இப்போ நீங்கள் கடைக்கு போகிறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்னா ஒரு ஒரு அமாவாசையிலையும் நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்கள் கையில் இருக்க காசு வேற ஒருத்தங்க காசாக இருக்கக்கூடாது. சில பேர் வந்துட்டு ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட பத்திரமா வச்சுக்க சொல்லியிருக்காங்க, அம்மா கொடுத்து வச்சுருக்காங்க பத்திரமா, அதை எடுத்து வச்சுருக்கேன் அப்படிலாம் சொல்லுவீங்க. அடுத்தவங்க காசை நம்ம செலவு பண்ணக்கூடாது. உங்களோட சொந்த சம்பாத்தியத்தில் இருக்க உங்கள் சொந்த காசு எடுத்து உங்களால் முடிஞ்ச 10 ரூபாயோ 2 ரூபாயோ 1 ரூபாய் எடுத்து வச்சாலும் கூட போதுங்க. உங்களோட குலதெய்வத்தை நினச்சி அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அமாவாசை அன்னைக்கு முதல்ல அந்த காசை வந்து நீங்கள் எடுத்து வைக்கணும். இதுக்கு வந்துட்டு நீங்கள் காலையில் செய்யணும், ஈவினிங்கில் செய்யணும், நேரங்காலமெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் அதனால தான் சொன்னேன், இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே கூட இதை நீங்கள் செய்யலாம் அப்படின்னு. இப்போ நீங்கள் யாருக்காவது அர்ஜென்ட்டாக இப்போ பணம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னாலே இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், நான் சொன்ன மாதிரி இஷ்ட தெய்வமோ அல்லது உங்கள் குலதெய்வமோ யாரோ ஒருத்தரை மனசார நினச்சிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு காசு தொகையை எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் காசு முடிஞ்சு வச்சாலும் சரி, ஒரு டப்பாவில் கூட நீங்கள் ஜஸ்ட்டு போட்டு வச்சுக்கலாம். முதல் காசை நீங்கள் அங்கே போட்டு வச்சுட்டு ஒரு வரி மந்திரம் இருக்குங்க. அது சித்தர்கள் குறிப்பில் ரொம்ப பவர்ஃபுல்லாக அந்த மந்திரத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த காசை எடுத்து வைக்கணும், சரிங்களா? இது ஒரு ஒரு அமாவாசையிலையும் இந்த காசை எடுத்து வைக்கிறதுங்கிறது ஒரு ஒரு அமாவாசையிலையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதற்கப்புறம் நீங்கள் எத்தனை செலவு பண்ணாலும் சரி, யாருக்கு கொடுத்தாலும் சரி, கொடுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். I think நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அமாவாசைக்கு அமாவாசை காசு எடுத்து வைக்கணும், சாமிக்குன்னு நீங்கள் தனியாக எடுத்து வைக்கணும். அதாவது ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு பொருளை வாங்க போகிறீங்கனாலும் கூட உங்கள் காசு அங்கே போகுது, அப்போ செலவாகுது இல்லையா? அதற்கு முன்னாடி அந்த செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிடுங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மந்திரம் என்னென்னா ரொம்ப சிம்பிளான ஒரு மந்திரம் தான். ஒரே தடவையில் நீங்கள் மனப்பாடம் பண்ணிடலாம். ஓம் ஸ்ரீம் யம் நமக, இவ்வளோதாங்க. இது வந்து பணத்துக்கே உண்டான ஒரு மந்திரம். எங்கே போய் நீங்கள் என்ன செலவு பண்ண போகிறீங்கனாலும் ஒரு வாட்டி மனசுக்குள்ளேயே இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த காசை கொடுங்க. கடைக்கு போகிறீங்களா, ஓம் ஸ்ரீம் யம் நமக சொல்லிட்டு அந்த காசை செலவு பண்ணுங்க. இப்படி நம்ம செய்யும் போது அந்த பணம் உங்களுக்கே திரும்பி வரும். நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ஒருத்தவங்களுக்கு கொடுத்தா அது திரும்பி வருமா அப்படிங்கிற ஒரு டவுட்டோடயே நம்ம கொடுக்குறோம். ஆனால் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு தர்ம சங்கடமான சுச்சுவேஷனில் நம்ம சொந்தக்காரங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஆகுது. அந்த காசு எந்த டவுட்டுமே இல்லாமல் உங்ககிட்ட திரும்பி வரும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் கொடுங்க. இந்த மந்திரம் ரொம்ப பவர்ஃபுல். செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு செலவு பண்ணுங்க. கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை சொல்லிட்டு கொடுங்க. எத்தனை தாட்டி வேணால் ஒரு நாளைக்கு பயன்படுத்தலாம். ரொம்ப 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 பவர்ஃபுல். நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். அமாவாசைக்கு மட்டும் காசு எடுத்து வைக்கணும், ஒரு ஒரு வாட்டியும் யாருக்காவது கொடுக்கறதுக்கு முன்னாடி காசு எடுத்து வைக்கணுமா, இந்த மாதிரி டவுட் வரும். அப்படி கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், சரிங்களா? இதுதான் ப்ரொசீஜர். ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு வந்துட்டு எந்த ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் பீரியட்ஸ் ஆயிருக்கீங்க, குளிக்கணும், நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் இதை மனசார நினச்சி செஞ்சீங்கனாலே போதும், ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடு தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.